மிளகு சிக்கன், பெப்பர் சிக்கன் காரசாரமாகவும் சுவையாகவும் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: சிக்கன் ஊற வைக்க சிக்கன் அரை கிலோ, சிறிய துண்டுகளாக வெட்டியது. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன். வறுத்து அரைக்க மசாலா தூள்: மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரத்திற்கு ஏற்ப, சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், தனியா மல்லி ஒரு டீஸ்பூன் விருப்பப்பட்டால். தாளிக்க மற்றும் வதக்க நல்லெண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன், சுவை கூடுதலாக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா இரண்டு, பெரிய வெங்காயம் இரண்டு பொடியாக நறுக்கியது, பச்சை மிளகாய் இரண்டு கீறியது, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை இரண்டு கொத்து, நிறைய சேர்த்தால் மணம் தரும், மல்லித்தழை சிறிதளவு தூவுவதற்கு. செய்முறை: ஊற வைத்தல். முதலில் சிக்கனை நன்றாக கழுவி அதில் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து இருபது நிமிடம் ஊற வைக்கவும். மசாலா தயார் செய்தல். ஒரு வாணலியில் மிளகு, சீரகம், சோம்பு ஆகியவற்றை வெறும் வாணலியில் வாசனை வரும் வரை வறுத்து ஆற வைத்து மிக்சியில் கொரகொரப்பாக பொடித்துக் கொள்ளவும். வதக்குதல். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். பிறகு நறுக்கிய வெங்காயம் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து பொன்னிறமாகும் வரை வதக்கவும். இதனுடன் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். வேக வைத்தல். ஊற வைத்த சிக்கனை சேர்த்து ஐந்து நிமிடம் கிளறவும். சிக்கனிலிருந்து தண்ணீர் வெளிவரும். தேவைப்பட்டால் சிறிதளவு தண்ணீர் தெளித்து மூடி போட்டு சிக்கனை நன்றாக வேகவிடவும். மசாலா சேர்த்தல். சிக்கன் வெந்து தண்ணீர் சுண்டிய பிறகு நாம் அரைத்து வைத்துள்ள மிளகு மசாலாவை சேர்த்து கிளறவும். மசாலா சிக்கனில் நன்றாக ஒட்டி எண்ணெய் பிரிந்து வரும் வரை கிளறவும். முடித்தல். இறுதியில் கருவேப்பிலை மற்றும் மல்லித்தழை தூவி இறக்கினால் சுவையான மிளகு சிக்கன் தயார். சிறு குறிப்பு: நீங்கள் இதை கிரேவி போல செய்ய விரும்பினால் வெங்காயம் வதக்கும்போது ஒரு தக்காளியை சேர்த்துக் கொள்ளலாம். வறுவலாக வேண்டுமென்றால் தண்ணீர் ஊற்றாமல் சிக்கனில் வரும் தண்ணீரிலேயே வேக விடுவது சிறந்தது.